அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே, இந்த உடலில் உயிரும் ஒட்டியிருப்பதும் உமது கிருபையே.
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒரு போதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒரு போதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். என் வாழ்வின் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். என் வாழ்வின் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. சபையின் பக்தி விருத்தி. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதிய அப்போஸ்தலருடைய நடவடிக்கை 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. பேதுரு போய் எல்லாவற்றையும் சந்தித்து வருகையில் அவன் வித்தாவூரிலே குடியிருக்கின்ற பரிசுத்தவான்களிடத்திற்கு போனான். அந்த நாட்களில பரிசுத்த சபை எங்கும் பரிசுத்தமா சமாதானத்தோடு நடந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்தலனாகிய பவுல் 9:31 நாம் வாசிக்கிறோம். இது சவுல் பவுலாக மாறின பிறகு கர்த்தருடைய ஜனங்களை சந்திச்சு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களை பயமில்லாம இருங்க, நான் இனிமேல் கர்த்தருடைய நாமத்துக்கு எதிராக நிற்க மாட்டேன், கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படிக்கு நானும் திடப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தைரியம் சொல்லும் பொழுது அந்த ஜனங்களெல்லாம் சந்தோஷமா இருந்தாங்களாம். இந்த நாட்களிலும் கர்த்தருக்கு விரோதமா இருக்கிற சவுல்கள் எல்லாம் பவுலாய் மாறி கர்த்தருடைய பிள்ளைகளை திடப்படுத்தி நான் உங்களுக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லும்படிக்கு நாம் இந்த நாட்களில் இருக்கிற சவுல்களுக்காக ஜெபிக்க வேண்டும். சவுல்கள் பவுலாக மாற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய முழங்கால்கள் முடங்க வேண்டும், நம்முடைய வாய் கர்த்தரை அறிக்கையிட வேண்டும், விசுவாச வார்த்தைகளை அறிக்கை விட வேண்டும். அன்றைய தினத்துல சவுல் பவுலாக மாறுவதற்கு முன்பாக கர்த்தருடைய ஜனங்களை துன்பப்படுத்தி நான் அவர்களை கொன்று அவர்களை எல்லாம் நிர்மூலமாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. ஆனா கர்த்தருடைய ஜனங்கள் என்ன பண்ணாங்க, கர்த்தர் அவர் அந்த ஜனங்களைய கர்த்தர் தன்மைக்கென்று தெரிந்து கொள்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிச்சாங்க. அதே ஜெபம் தான் நம்மளும் செய்யணும். ஏன்னா இப்போ நம்மளுக்கு விரோதமாக, கர்த்தருக்கு விரோதமாக, வேதத்துக்கு விரோதமாக, சபைக்கு விரோதமாக நிறைய அநேக ஜனங்கள் வந்திருக்காங்க. புது புதுசா பிரச்சனைகளை கொண்டு வராங்க. இப்ப பைபிள்ல இருக்கிற வார்த்தைகளே கொண்டு வந்து கிறுக்கு முறுக்கா ஏதாவது ஒன்று சொல்றாங்க. ஏதாவது ஒன்று சொல்லி இந்த வசனத்தினால இது வசனம் என்ன இப்படி இருக்குது, இந்த வசனத்துக்கு பதில் என்ன, அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒன்று நம்மளே ஊழியக்காரங்க எதுனா பேசுறத வச்சு அவங்க மற்ற காரியங்களை அவங்க சொல்றாங்க, ட்ரோல் பண்றாங்க. அதனால அநேக விசுவாசிகள் இடறி போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அநேக ஊழியக்காரங்கள் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து அப்படியே உண்மை மாதிரியே பேசுறாங்க. ஏவாள் கிட்ட வந்து சர்ப்பம் எப்படி சொல்லிச்சு பாருங்க, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஸ்திரீ சர்ப்பத்தை நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை எல்லாம் புசிக்கலாம். நம்ம வந்து இந்த பைபிளை வாசிக்கிறோம், தியானிக்கிறோம், ஜெபிக்கிறோம், சபைக்கு போகிறோம், ஊழியம் செய்கிறோம், இதெல்லாம் செய்கிறோம்.
ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். இது உலகத்துல நன்மையானது இருக்கு, தீமையானது இருக்குது. அப்போ நம்ம கர்த்தருக்கு வந்து நன்மையானதை கர்த்தருக்கு முன்பாக ஜனங்களுக்கு கொண்டு வரணும். தீமையானதை நம்ம பிரதிபலிச்சோம்னா சாத்தானை சர்ப்பம் எப்படி நம்மளுக்கு தீமையானது காட்டி கொடுத்தாலும் அதுபோல நாமளும் சர்ப்பத்தின் வேலைக்காரர்களாக இருப்போம், அந்த பிசாசுக்கு வேலைக்காரர்களாக இருப்போம். அதனால நாம வந்து பிசாசை போல நம்ம ஒரு நம் வேதத்தை வந்து புரட்டாதபடிக்கு வேதத்தில் உள்ள சத்தியத்தை சத்தியமாக சொல்ற நல்லவர்களா, நல்ல வழியில நடத்துகிற போதகர்களா இருக்கணும். அதுல பார்க்கும் பொழுது அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. மேலே சொல்லியிருக்குது, அதை நாங்கள் தொட்டாலும் புசித்தாலும் சாகுவோம், செத்து போயிடுவோம் அப்படின்ட்டு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அதனால நாங்கள் அதை புசிக்கல, அதை நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு. அப்போ சர்ப்பம் சொல்லுது, நீங்கள் அதை சாப்பிட்டா சாக போகிறதில்ல, நீங்கள் சாக மாட்டீங்க. அதுலேயும் சில உண்மைகளை தான் வச்சு பொய்யா சொல்லுவான், நீங்கள் சாக மாட்டீங்க. அப்போது உலகத்தில் எல்லா காரியங்களையும் பார்க்கும் பொழுது நமக்கு கண்ணுக்கு அழகா பளபளன்னு டிசைன் டிசைனாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு ஆசை வரும். அழகாக இப்போ பழங்கள் மேலே கூட எல்லாம் பார்க்கும்போது அழகாக சரிகை பேப்பரெல்லாம் ஒட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் பழங்களை போய் எடுத்து பார்க்கும்போது அழுவி போன பழம், பூச்சி பிடிச்ச பழமெல்லாம் இருக்கும். அதே போல் வந்து நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. கர்த்தரையே பொய்க்காரராக ஆக்கிடுச்சு இந்த சாத்தானு. அப்போ நம்மளாம் எந்த மூலைக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையே பொய்யான வார்த்தையை மாத்தின இந்த சாத்தானு எவ்வளோ பெரிய தந்திரசாலி. அந்த சாத்தானுக்கிட்ட வந்து சாத்தானுடைய உபதேசத்துக்கிட்ட இருந்து நம்ம உஷாரா இருக்கணும். சந்திரசாலியாக வந்து நம்மளுடைய வார்த்தைகளை நம்ம வார்த்தையை வச்சே நம்மளை புரட்டுவாங்க. அவர்கள் என்ன சொல்ல வராங்கன்றதையும் நாம என்ன சொல்ல போறோன்றதையும் நம்ம உணர்ந்து நிதானிச்சு பேசணும், நிதானிச்சு கேட்கணும். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விஷம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். இதே மாதிரி தான் இருக்குது குடும்பங்களில் சில பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னா, அந்த இன்ஸ்டால்மெண்ட்காரன் வருவான். இன்ஸ்டால்மெண்ட்காரன் வந்து அவன் பீரோ, கட்லு, sofa, iron box, TV, remote, mobile எல்லாமே ஏசி எல்லாம் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அக்கா வேணுமா, அக்கா வேணுமா, வேணுமா, அக்கா அக்கா வாங்கிக்கோங்கக்கா, கொஞ்சம் குறைஞ்ச விலை குறைஞ்ச விலைன்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு 4-5 இன்ஸ்டால்மெண்ட்டுக்காரனா வீட்டுக்கு வாசலில் வருவாங்க, வந்து கூப்பிடுவாங்க. நம்ம முக்கியமான வேலை செஞ்சுன்னு இருப்போம். அப்போ வந்து நின்று அக்கா அக்கான்னு காட்டுவாங்க. நம்ம நினச்சி யாரும் தெரிஞ்சவங்க தான் வராங்கன்னு வாப்பா உள்ள அப்படின்னு பார்த்தோன்னா அப்படின்னு சொல்லிடுவோம் சில டைமில்.
இல்லைன்னா போய் நம்ம எட்டி பார்க்கும்போது இவங்களா இருப்போம். அட கடவுளே, அவசர அவசரம் ஒரு வேலை செஞ்சுன்னு இருக்கிறான், அந்த வேலையை விட்டு வர வரைக்கும் என்னப்பா அப்படின்னு கேட்டால், அக்கா மெத்தை இருக்குது, கட்டில் இருக்குது, பீரோ இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குன்னு இன்ஸ்டால்மெண்ட்டில் மாதம் மாதம் கொடுங்க, மாதம் மாதம் கொடுத்தா போதக்கா, வாங்கிக்கோங்கக்கா அப்படின்னு. ஏதாச்சும் ஒரு பொருளையாச்சும் வாங்கிக்கோங்கக்கா, நீங்கள் நிதானமாக கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் வந்து ஒன்று கொடுப்பாங்க. அடுத்து வந்து வரவாங்க. சரி, நம்மளும் என்ன நினைப்போம், ஓ நம்ம தான் கொடுக்குறோமே, கொடுக்கலாம், வாங்கலாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று நான் வாங்கி வச்சுக்குவோம். ஒன்று போய் 4 ஆகி 4 8 ஆகி 8 10 ஆகி அந்த மாதிரி கடனும் ஜாஸ்தி ஆகும். அதே போல் தான் பிசாசுன்னு சொல்லுவான், ஒன்றும் இல்லை, நீ நல்லா நல்லா தான் இருக்கிற, நீ செய்யு நீ செய்யு நீ செய்யுன்னு தூண்டி விட்டுனே இருப்பான். அதே போல் தான் கண்ணுக்கு இச்சிக்கப்படத்தக்க கனியாக இருந்ததுனால ஏவாள் அதை பறித்து அழகாக, ஹாஹா என்ன அழகாக இருக்குது இந்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு தானும் ஒரு கடி கடிச்சு தான் புருஷனுக்கும் ஒரு கடி, இந்தா நான் மட்டுமா நரகத்துக்கு போனோம், நீ ஏன் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஏவாள் ஆதாமுக்கு கொடுத்துறாங்க. பாவம் அந்த ஆதாமு ஏன் கேள்வி கேட்காம வாங்கி சாப்பிட்டாரு. அப்புறமா சொல்வார், எல்லாம் என் பொண்டாட்டி செஞ்ச தப்பு தான் அப்படின்னு. ஒரு இன்ஸ்டால்மெண்ட் வாங்கும் போது கன்னத்தில் 2 கொடுத்துருந்தாக்கா ஏன் இன்ஸ்டால்மெண்ட் வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் குடும்பத்தில் பிரச்சனைகளை வராத இருக்கிறதுக்கு மனைவிகளை அடக்கி ஆளணும். வீட்டில் கண்ணுக்கு பார்க்குறதெல்லாம் வாங்கி வாங்கி வீட்டில் போட்டு வச்சுக்கிட்டு அப்புறம் எல்லாத்தையும் புருஷன் தலையில் மேலே வச்சு இது பண்ணுறது. மண்டையில் முடியே இருக்காது புருஷன்களுக்கு, என்ன பண்ணுறது பாவம். சம்பாரிச்சு சம்பாரிச்சு பிள்ளைக்காக பொண்டாட்டிக்காக ஓடுவாங்க, அவங்களுக்காகன்னு எதுவும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்காக பொண்டாட்டிக்காக பிள்ளைக்காகன்னு சொல்லிட்டு சில ஸ்திரீகள் கொஞ்சம் புத்திசாலியாகவும் நடந்துக்கணும். நம்ம குடும்பத்தில் என்னென்ன தேவை இருக்குதோ அதை மட்டும் வாங்கி போடணும். இப்போ பார்த்தோம்னா எது பார்த்தாலும் மொபைலில் வந்துடுது, ஆன்லைன் ஷாப்பிங் என்ன வேணுமோ நம்மளுக்கு ஆன்லைனில் ஷாப் பண்ணிட்டா போதும். அடுத்து என்ன, புருஷனுடைய பேங்க்கு காலி, அக்கௌண்ட்டு காலி, வீட்டில் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் காலி ஆகிட்டு அடுத்து புருஷன் கடன் வாங்கணும். இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நாம தான் ஆளாகிறோம். அப்போ குடும்பத்தில் நிம்மதி இருக்குமா, சமாதானம் இருக்குமா, சந்தோஷம் இருக்குமா? இருக்காது. அதனால பக்தி விருத்தி இதுலேயும் இருக்குது. நம்ம சபையில் மட்டும் பக்தி விருத்தியாக இருக்கணும்னு இல்லை, வீட்டிலையும் வந்தனோம் ஞானமாக நடந்துக்கணும், ஞானமாக செயல்படணும். தேவையில்லாத பொருட்களெல்லாம் வீட்டில் வாங்கி வச்சுக்கின்னு அது பார்த்தாக்கா கொஞ்ச நாளில் தான், கொஞ்ச நாள் ஒரு 2 நாளைக்கு தான் அது யூஸ் ஆகும். அடுத்து பார்த்தாக்கா அது ஒரு மூலையில் இருக்கும். இப்படிப்பட்ட பொருட்களை வாங்கி வைக்கிறதுக்குன்னு ஒரு ரூம் தேவைப்படும். அதனால பெண்கள் சகோதரிகள் கொஞ்சம் ஞானமாக நடந்துக்கோங்க. நம்மளுடைய புருஷன் கஷ்டப்பட்டா நமக்கு தான் அது வேதனை. ஏனென்றால் பைபிளில் சொல்லுது, கணவனும் மனைவியும் ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள். இப்போ நம்ம ஆதி ஆகமத்தில் பார்க்கும்போது கூட ஆதாமுடைய விழா எலும்புல தான் ஸ்திரீயானவளை உருவாக்குனார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சரீரத்துக்கு இந்த விழா எலும்பு வந்து எவ்வளோ தேவைன்றது நம்ம உணரணும். அந்த விழாவை வந்து தனியாக எடுத்துட்டு அதை வந்து அடித்தாலும் அந்த நம்ம பார்க்குறவங்களுக்கு அந்த விழாவை அடிக்கும் போது வலிக்கும் தானே. அந்த விழாவை வந்து நம்ம துச்சமாக பேசும்போது, அந்த விழா எலும்பை வந்து நம்ம வந்து கேவலப்படுத்தும் போது அந்த சரீரத்துக்கு வலிக்கும், வேதனைப்படும். அதே போல் தன் பெண் மனைவியை வந்து யாரை குற்றம் சொன்னாலும் குற்றப்படுத்தினாலும் அந்த மனுஷனுக்கு புருஷனுக்கு வலிக்கும். அதனால மனைவியானவள் ஜாகிரதையா இருக்கணும். குடும்பத்துல பிரச்சனையை உண்டாக்காதபடிக்கு, தன் புருஷனுக்கு வந்து மனமடி உண்டாக்காதபடிக்கு இருக்கணும். ரோமர் 15:1. அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மையுண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவான். கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கின்றவர்களுடைய நிந்தனைகள் என் மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார். இந்த வசனத்தின் அர்த்தம், நாம் வந்து பலசாலியா இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மளால முடிஞ்ச காரியங்களை மற்றவர் பலவீனமானவர்கள் மீது திணிக்கிறோம். அவங்க பலவீனமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இது செய்ய முடியாது, நாம் அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணலாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும். ஒன்று. இன்னொன்று வந்து சில குடும்பங்கள்ல பிரச்சனையோடு இருப்பாங்க, அவங்க அந்த குடும்பத்திற்காக நாம் ஜெபிக்கலாம், ஆறுதல் சொல்லலாம், வேத வசனங்களை கற்றுத்தரலாம், அவங்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கலாம். இந்த குடும்பங்கள் ரட்சிக்கப்படுவதற்காக நம்ம இந்த காரியங்களெல்லாம் செய்யலாம். அப்போ வந்து கிறிஸ்துவை போல நாமும் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களா இருக்கும். ரெண்டாம் வசனம் சொல்லுது, நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவோம். அவங்க வந்து பக்தி விருத்தி இல்லாத இருப்பாங்க. பக்தி விருத்தி உண்டாகும்படிக்கு நாம அவர்களுக்காக பரிந்து பேசணும். அவர்கள் தவறு செய்திருப்பார்கள், குற்றம் செய்திருப்பார்கள், பாவம் செய்திருப்பார்கள், மீறுதலா இருப்பார்கள், பாவமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அவர்களை பார்த்து நீ பாவி என்று சொல்லி அவர்களை வேதனைப்படுத்துவதை விட்டுவிட்டு அவர்களுக்காக ஆறுதல் சொல்லி, உன்னால் முடியும், நீ திருந்துவ, உன்னால் முடியும், உன்னால் முடியும், நீ செய்ய முடியும், வா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏசப்பா கிட்ட கேட்கலாம், நம்ம ரெண்டு பேரும் நம்ம குடும்பமா உட்காந்து ஏசப்பா கிட்ட ஜெபிக்கலாம், உங்க குடும்பமா நீங்களும் உங்க குடும்பத்தோடு வாங்க, நாங்களே எங்க குடும்பத்தோட வந்து ஒரு இடத்துல உட்காந்து ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு நம்ம பணம் கொடுத்து மட்டும் தான் உதவி செய்யணும் இல்லை, கூட உக்காந்து ஜெபிக்கலாம், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம், அவங்களுக்கு சமாதானத்தை சொல்லி தேவனுடைய சத்தியத்தை வெளிப்படுத்தி இப்படியா சொல்லுது வசனம், இதன் மூலமாக நீ விடுதலை பெறுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விடுதலையை நாம கொண்டு செல்லணும். அப்படிதான் இயேசு கிறிஸ்துவும் செஞ்சாரு, அது போல நாமளும் செய்யணும். அப்போ நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளா சீஷர்களா இருக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
அவர்களுடைய கிரியையின் நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணி கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்கின்றோம். உங்களுக்குள்ளே சமாதானமாயிருங்கள். மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்யுங்கள் நாடுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 13-15 வரைக்கும் நம்ம இப்போ வாசித்தோம். அந்த வசனத்தில் இப்படி சொல்லுது, நம்ம வந்து தேவனுடைய கிரியை வந்து நம்மக்கிட்ட வெளிப்படணும். நம்ம எல்லா ஊழியக்காரங்களும் எல்லா தேவ மனுஷர்களும் செய்கிறது போல் நம்ம தேற்றி மற்றவர்களை மனுஷர்களை எல்லாருக்கும் நன்மையை செய்கிறவர்களாகவும் அவர்களுக்கு அவர்களுடைய கஷ்ட நேரத்தில் அவர்களுடைய துன்ப நேரத்தில் நாம் அவர்களுக்கு உதவியாக இருந்து அவர்களை தேவனுக்கு முன்பாக வழி நடத்தி தேவனுடைய பாதையில் கொண்டு செல்வது தான் கிறிஸ்துவர்களுடைய ஒவ்வொருடைய கடமையாக இருக்குது. இதை ஊழியக்காரர்கள் மட்டும் செய்யணும்னு ஒன்றும் இல்லை, விசுவாசிகளாகிய எல்லாரும் செய்யலாம். அதனால் இதுக்கு ஒரு பட்டப்படிப்பு படித்தா தான் நம்ம இந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு இல்லை. எல்லாருக்கும் இருதயம் இருக்குது, எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு இருக்கிறோம். அப்போது அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் இருக்கு. அப்போ அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்ன சொல்லுது? அவருடைய ரத்தம் அன்புள்ளது, அவருடைய ரத்தம் பரிசுத்தம் உள்ளது, அவருடைய ரத்தம் பாவம் இல்லாதது, அவருடைய ரத்தம் மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிறது. இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சோடு வேண்டுதல் செய்கிறார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்போ வந்து இயேசு கிறிஸ்துவாகிய நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தேவனிடத்துல பரிந்து பேசுகிறவராகவும் நமக்காக விண்ணப்பம் செய்கிறவர்களாகவும் இருக்கிறாரு. அதனால நாமும் மற்றவர்களுக்காக விண்ணப்பம் செய்வோம். அப்பதான் நாம வந்து இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்களாகவும் அவருடைய பிள்ளைகளாகவும் இருக்குவோம். அன்றியும் சகோதரரே, உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் உங்களை விசாரணை செய்கிறவர்களாயிருந்து உங்களுக்கு புத்தி சொல்லுகின்றவர்களை நீங்கள் மதித்து. அதே போல தேவனுடைய வார்த்தையை நமக்கு போதிக்கின்றவர்கள்கிட்டையும் நமக்காக ஜெபிக்கிறவர்கள்கிட்டையும் நாம வந்து அவங்க சொல்ற வார்த்தை தேவனுடைய வார்த்தைக்கு நிகரா இருக்கா, தேவனுடைய சத்தியத்தை நம்மளுக்கு சொல்றாங்களா அப்படின்னு பார்த்து அந்த வார்த்தைக்கு அந்த வார்த்தையே ஏற்றுக்கொள்வது தான் நாம் அவங்கள மதிக்கிறது. அதுக்காக நாம் வந்து ஊழியக்காரர்களையோ இல்லை போதகர்களையோ நம்மளுக்கு போதிக்கிறவர்களையோ அவங்க கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள நடத்தக்கூடாது. அவங்க சொல்ற வார்த்தை தேவனுடைய வார்த்தையா அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து அவங்களுக்கு கீழ்ப்படியணும், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அவங்க வழிநடத்துறதுக்குள்ளாக இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அப்போ வந்து நம்ம இந்த தேவனுடைய சித்தத்துக்கு செயல்படுவோம். ஏன்னா சிலர் வந்து பைபிள் வாசிக்காம மற்றவர்கள் ஊழியக்காரங்களை சொல்றதையே கேட்டுட்டு இந்த வார்த்தையை பார்த்து நம்ம அவர்களுக்கு தான் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊழியக்காரங்களுக்கு கீழ்ப்படுகிறாங்க, போதகர்களுக்கு கீழ்ப்படுகிறாங்க, அவங்க சொல்படி கேட்டு நடக்கிறாங்க. அப்படி இல்லை, வேதம் என்ன சொல்லுதோ அதை தான் செய்யணுமே ஒழிய ஒரு மனுஷன், எல்லா மனுஷர்கள் எல்லாரும் பூமியில பிறந்த எல்லாரும் மனுஷங்க தான். நமக்குள்ள தேவனுடைய ஆவி கொடுத்துருக்கிறார், தேவனுடைய பிரசனம் இருக்குது, தேவனுடைய வல்லமை இருக்குது. அப்போ நாம வந்து நம்ம தேவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்க கூடாது. நமக்குள்ள ஆவி இருக்கிறதுனால தான், தேவனுடைய ஆவி அந்த பிரசனம் இருக்கிறதுனால தான் நம்ம இப்போ போதிக்கிறதுக்கான ஒரு தகுதி நம்மளுக்கு இருக்கு. இல்லை நான் போதிக்கிறேன் அதனால நான் கடவுள் அப்படின்னாலும் சொல்ல யாருக்கும் அதிகாரம் இல்லை. அதனால அப்படிப்பட்ட ஜனங்களிடத்துலேருந்து நீங்கள் விலகி இருக்கணும். தேவனை எங்க தேவனை குறித்து மேன்மையா பேசுறாங்களோ, தேவனை உண்மையான சத்தியத்தை நம்ம சொல்றோமோ அந்த இடத்துல நீங்க தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளணும். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இந்த கூடாரத்தில் இருக்கின்ற நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம். இந்த போர்வையை களைத்து போட வேண்டும் என்று விருப்பமானால் மரணமானது ஜீவனாலே விளங்கப்படுவதற்காக போர்வை தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகின்றவர் தேவனே. ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே. 2 கொரிந்தியர் 5:4 நாம் இப்படியே வாசிக்கிறோம். தேவன் நம்ம வந்து அதுக்காக தான் அழைத்திருக்கிறார். நமக்குள்ள அவருடைய ஆவியை நம்மளுக்கு அச்சாரமாக கொடுத்திருக்கிறார். அதனால நாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்கணும், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கணும், கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக இருக்கணும், ஜனங்களை கர்த்தருக்கு என்று ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவர்களாக இருக்கணும். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடும். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடும். அக்கினி அபிஷேகம் என்னில் வேண்டும் தெய்வமே, அக்கினி அபிஷேகம் என்னில் வேண்டும் தெய்வமே, என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே, என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்தமர்ந்திடும். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்தமர்ந்திடும்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ராஜா. விண்ணக காற்றாகிய இயேசுவே, பரிசுத்த ஆவியானவரே, அப்பா எங்கள் ஒவ்வொரு ஆட்கொள்ளும்படிக்கு கர்த்தாவே உம்முடைய ஞானத்தையும் கிருபையும் தயவையும் தகப்பனே எங்களுக்கு பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வார்த்தைகள் நிமித்தம் கர்த்தாவே நாங்கள் ஆண்டவரே அப்பா கர்த்தாவே மற்றவர்களுக்கு கர்த்தாவே அப்பா ஆண்டவரே தகப்பனே ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம். மற்றவர்களுக்கு நாங்கள் ஆண்டவரே அப்பா வேண்டாதவர்களானாலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை நிமித்தம் நாங்கள் உமக்கு கர்த்தாவே பிரியமானவர்களாக இருப்போம். உம்முடைய சித்தத்தை செய்கிற கர்த்தாவே எங்கள் மீது நீர் பிரியமாக இருக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உலகம் மனுஷர் மாமிசம் எல்லாம் அழிந்து போனாலும் என் தேவனுடைய வார்த்தை ஒன்றும் அழியாது. உம்முடைய இரக்கம் ஆண்டவர் எங்கள் மீது இருக்கிறபடினால் நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எப்பொழுதும் உம்மை நோக்கி பார்த்து உம்முடைய வழியிலே நாங்கள் நடக்கத்தக்கதாக எங்கள் கிருபை தருவீராக. அநேக ஆத்துமாக்களை கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்த கிருபை தருவோம். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.